வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உலகின் ஏழு கண்டங்களில் உயரமான சிகரங்களை குறுகிய காலத்தில் ஏறி இந்திய அளவில் சாதனை படைத்த பெண்மணி முத்தமிழ் செல்வி அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டினார். திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி அம்மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூலை பதினான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஆயுதப்படை மைதானத்தில் கோவை மாவட்ட போலீசார் சார்பில் ஸ்மார்ட் காக்கி என்ற புதிய திட்டத்தை அம்மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். அமெரிக்கா கூடுதலாக பத்து சதவீதம் வரி விதித்தால் பின்னலாடை ஏற்றுமதி பாதிக்கும் என்று ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நச்சினார்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியருக்கு அண்ணா தலைமைத்துவ விருது வழங்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை வருகின்ற பதினைந்தாம் தேதி சிதம்பரம் நகராட்சியில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் அனைத்து மாவட்ட ஆட்சியருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். பணிகள் தொய்வின்றி நடைபெற தமிழ் வளர்ச்சிக் கழகத்திற்கு இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை வழங்கப்பட்டது. உயர்கல்வி சேர்க்கையில் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் உதவித்தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மீன்வள கூட்டுறவு இணையம் மூலம் பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. தேவையில்லா மெயில் வருவதை நீக்க ஜிமெயிலில் புதிய டூல் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இன்று நடைபெற்று முடிந்தது. மேலும் இத்தேர்வு முடிவுகள் மூன்று மாதத்திற்குள் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இப்போது புதிதாக ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக கொடியில் யானையை பயன்படுத்த தடை கோரிய பகுஜன் சமாஜ் கட்சியின் வழக்கில் இடைக்கால மனு வாபஸ் பெறப்பட்டது. அமெரிக்காவில் குடியேற்றம் அல்லாத விசாக்களுக்கு புதிய கட்டணத்தை ட்ரம்ப் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார். பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரமாக விசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருச்செந்தூரில் குடமுழுக்கு விழா நடைபெற்று முடிந்த நிலையில் திருச்செந்தூரில் உள்ள வீடுகள் தோறும் பிரசாத பைகள் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இன்று நடைபெற உள்ளது.
பள்ளி கல்வித்துறையில் முப்பத்தி நான்கு தலைமை ஆசிரியர்களுக்கு டியூஓ பதவி உயர்வு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக காவலர்கள் வார விடுமுறையை முறையாக எடுக்க வசதி செய்யும் புதிய செயலியை கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அறிமுகம் செய்துள்ளது. வேல்பாரி நாவலின் ஒரு லட்சமாவது பிரதி விற்பனையின் வெற்றி சின்னத்தை நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைத்தார். பராமரிப்பு பணியின் காரணமாக பழனி முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒரு நாட்களுக்கு ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் போலி விண்ணப்பங்களை வாங்கி ஏமாற வேண்டாம் என்று அரசு விழிப்புணர்வு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூத்த தம்பதியினருக்கு சிறப்பு செய்தல் திட்டம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக ஜூலை பதிமூன்றாம் தேதியாகிய நாளை போராட்டம் நடத்தப்படும் என்று பரந்தூர் விமான நிலைய போராட்டக் குழு தெரிவித்துள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி திருவள்ளூருக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறநிலையத்துறை நிதியில் கல்லூரி கட்டுவது தவறில்லை என்று ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்பட உள்ள ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் இன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை குடும்ப அட்டைகள் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அந்தந்த மாவட்ட சுகாதார சங்கங்கள் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு செவிலியர்கள், ஆயிரத்தி ஐநூறு மருந்தாளர்கள் மற்றும் லேப் டெக்னீஷியன்களை நியமிக்க தேசிய நலவாழ்வு குழுமம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கோவை, நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளிலும், புதுவை, காரைக்கால் மற்றும் கடலோரப் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் கனமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நீலகிரி மாவட்டத்தில் முதல் முறையாக பசுமை பள்ளி திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நகைச்சுவை நடிகர் கிங்காங் அவர்களின் மகளின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவினாசி ரிதன்யா வழக்கில் மாமியாரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம்.
பெண்கள் தொழில் தொடங்க எழுபத்தி ஐயாயிரம் முதல் பத்து லட்சம் வரை பிணையில்லா கடன் வழங்க தமிழ்நாடு அரசு புதிய திட்டம் இடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி கல்வித்துறை சார்பில் உலக பொதுமறை திருக்குறள் நூலை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். நூறு கோடி ரூபாய் மதிப்பில் அறுபத்தி மூன்று கோவில்களில் நடைபெறவுள்ள திருப்பணிகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டது குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். வருகின்ற ஜூலை பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார் செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் சாலை மற்றும் மேம்பால பணிகளை மேற்கொள்ள ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லி திரும்பினார். திருவாரூர் மாவட்டத்திற்கு ஆறு புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சென்னை மெரினா நீச்சல் குளம் இன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருபது நாட்களுக்கு இயங்காது என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஜூலை பதினாறாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் கிடாரங்கொண்டானில் அமைந்துள்ள கல்லூரி மாணவ மாணவியருக்கான சமூக நீதி விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இன்று முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் விடியல் பயண திட்டத்தில் எழுநூத்தி முப்பது கோடி முறை பெண்கள் பயணம் செய்துள்ளனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.